ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோஸில் நம்ம காண உள்ளது பார்த்தீங்கன்னா My V3 Ads MD Guruji அவர்களை வந்து பார்த்திங்கன்னா நேற்று தினம் வந்து கைது செஞ்சு இப்போ ஜாமீனில் வந்து விட்டுருக்குறாங்க. என்ன காரணம் இவரை கைது செஞ்சதுக்கு, அது இல்லாமல் இனி இந்த My V3 நிறுவனம் வந்து செயல்படுமா செயல்படாதா, இதில் முதலீடு போட்டவங்களுடைய தற்போது நிலை என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து நம்ம விரிவாக நம்ம பார்க்க போகிறோங்க. அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கக்கூடிய தோழர்கள் அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி ஹாலில் செட் பண்ணி அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய வீடியோஸ்கள் அனைத்தும் டான் டான்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். ப்ளஸ் இப்போ வாங்க நம்ம My V3 பற்றி தெளிவாக பார்ப்போம். நம்முடைய குருஜி என்று அழைக்கக்கூடிய சக்தி ஆனந்தா அவர்களை நேற்று கைது செஞ்சதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரோபதி டாக்டர், அதாவது போலியான ஒரு பட்டத்தை வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து வாங்கின மாரி பதிவு செஞ்சுருக்கிறார் அப்படின்னு சொல்லி அவர் மேலே வந்து 5 பிரிவின் கீழே வந்து வழக்கு செஞ்ச மாரி ஊடகத்தில் வந்து வெளியே வந்திருக்குது தகவல். ஓகேங்களா? அது இல்லாமல் அவர் வந்து பல இந்த ஆயுர்வேதா மருந்து நிறுவனங்களை ஆரம்பித்து அதில் மருந்துகள் தயார் பண்ணி அதை வந்து இந்த My V3 நிறுவனம் மூலியமாக வந்து விற்பனை பண்ண மாரி மக்களுக்கு மெம்பராகக்கூடிய நபர்களுக்கு வந்து இது வந்து விற்பனை பண்ண மாரி அது ஒரு வழக்கு வந்து பதிவு செஞ்சு விட்டுற மாரி இணையத்தில் வந்து பேசியிருக்கிறாங்க. ஓகேங்களா? இது எதுவுமே நமக்கு FIR copy எதுவுமே நமக்கு கிடைக்கல, அதனால் நமக்கு கிளியராக தெரியல. இருந்தாலும் நமக்கு கிடைக்கப்பட்ட இணைய தகவலை தான் நான் பகிர்ந்துக்கிறேன், அதை நான் உங்களுக்கு நான் தெளிவுபடுத்திடுறேன். அண்ட் அதே போல் அவர் கைது செய்யறதை வந்து அவருடைய நாண சிஸ்டரியில், ஏன்னா அவர் தானே போகர், அதனால் எப்படியோ கண்டறிஞ்சு டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக் நெஞ்சு வலி வர மாதிரி போய் ஹாஸ்பிட்டலில் படுத்துட்டார். இருந்தாலும் ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய பக்தர்கள் எல்லாமே அங்கே வந்து ஃபைட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய அந்த காட்சிகளும் இணையத்தில் செய்தியில் வந்துச்சு. ஒரு வழியாக காவல்துறை வந்து உள்புகுந்து அவர் வந்து கைது செஞ்சிட்டார். ஓகேங்களா? இதில் வந்து இப்போ இன்றைக்கி சோசியல் மீடியாவில் வந்து பல மீம்ஸ்கள் வந்து நம்ம வடிவேலை வச்சு நம்மளுடைய குருஜியை வச்சு ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. மீம்ஸ்லாம் சும்மா வேறு லெவலில் வைரலாகிட்டு இருக்குது. அதில் ஒரு மீம்ஸ் பார்த்தேங்க, உண்மையிலேயே ரொம்ப சிப்பு சிப்பாக வருது. ஏன்னா கொஞ்சம் நெஞ்ச பேச்சாடா பேச்சுனே அப்படின்னு சொல்லி வடிவேல் வந்து விவேக் ஒரு காமெடி வந்து பண்ணுவாங்க. அதுமாரி இணையத்தில் சும்மா போட்டு பொழந்து கட்டிட்டு இருந்தார் நம்மளுடைய பினாமின்னு சொல்லக்கூடிய அல்லது நம்ம சக்தி ஆனந்த் அவர்களுக்கு கூட அந்தளவுக்கு வந்து பேசியிருக்க மாட்டார். இவருடைய பேச்சு வேறு லெவலில் இருந்துச்சு. யூடியூபர்கள்லாம் சும்மா கதி கலங்க வச்சார். அது இல்லாமல் அரசியல் ஆரம்பிக்கிறேன், அதுவும் தேசிய அரசியல் அப்படின்னு சொல்லி பேசின பேச்சுக்கு இப்போ என்ன மாரி ஆயிக்குது அப்படிங்கிற மாதிரி வடிவேல் மீம்ஸ் வச்சு சும்மா ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டிட்டாங்க. அது இல்லாமல் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மீம்ஸில் வந்து உங்களுக்கு நோய் சக்தியை வந்து நாங்கள் வந்து வலுப்படுத்துகிறோங்க அப்படின்னு சொல்லி ஆயுர்வேதா கேப்ஸில் 1 லட்சத்துக்கு கொடுக்குறீங்களே, நீ சாப்பிட்லையா, ஏன் அப்படி போய் நெஞ்சு வலியில் படுத்துக்கிட்ட, நீ சாப்பிட்டுருந்தா நீ நல்லா இருப்பல, மருந்தும் நீயே தயாரிக்கிற, மருத்துவரும் நீயே, எல்லாமே நான் சத்து பொருள் கொடுக்குறேன், இன்னும் கொரோனாவிலேருந்து நோயின்றி காப்பாற்ற போகிறேன். கொரோனா காலத்தில் எத்தனை பேர் சத்து இல்லாமல் இறந்தாங்கல்ல, அதுக்கு வந்து மாத்திரை மருந்துன்னு எடுத்து இப்படி கஷ்டப்படுறத நான் வந்து நேச்சுரல் முறையில் ஆயுர்வேத கேப்சூல் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி, நீ கொஞ்சம் சாப்பிட்டு இருந்தால் இன்றைக்கி நெஞ்சு வலி வந்திருக்காதுல்ல அப்படிங்கிற மாதிரிலாம் வச்சு கமாண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் வேறு லெவலில் வெளுத்து கட்டியிருக்கிறாங்க. ஏன்னா கமாண்டுன்னு நம்ம சொல்லவே தேவையில்ல. My V3 நிறுவனத்தை பற்றி வீடியோ போட்ட பின்னாடி எவ்வளோ கமாண்டில் எவ்வளோ கெட்ட வார்த்தைகளை வந்து நம்ம கேட்டுட்டோங்க. ஓகேங்களா? நன்மையாக பேசினாலும் திட்டுறாங்க, தீமையாக பேசினாலும் திட்டுறாங்க, ஒரு பொதுப்படியான கருத்துக்கள் சொன்னாலும் திட்டுறாங்க. அப்போ இப்போ நம்ம சொல்லவே வேணும், அவர் பேசின பேச்சுக்கெல்லாம் இன்றைக்கி வந்து எந்த அளவுக்கு வந்து சிரமப்படுறாங்க அப்படின்னு சொல்லி அவருடைய வீடியோவில் இதை பற்றி பேசக்கூடிய எந்த ஒரு யூடியூப் சேனல் வீடியோவில் போனாலும் இன்றைக்கி வந்து அப்படியே கமாண்ட் வந்து அப்படியே பார்த்திங்கன்னா அந்த கெட்ட வார்த்தையில் திட்டுறீங்களா அப்படியே மாறி பாசிட்டிவ் கமாண்ட் போடுறவங்களுடைய ஆதிக்கம் அதிகமாக வந்துருச்சுங்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஓகேங்களா? இனி ஏன் நம்மளோட வீடியோலேயே அதை பார்க்கலாம். அதிகப்படியாக நெகட்டிவ் கமெண்ட் போய் பாசிட்டிவ் கமெண்ட் வந்து என்னையே பற்றி திட்டுறாங்க, நீ இதில் மெம்பராக இருந்தியேன்னு. எப்படியோ பரவாயில்ல, நான் யாரையும் சேர்த்தலை, அப்படியே இருந்தாலும் நான் சொன்னது வந்து OM and PM இந்த ரெண்டு பிளான் மட்டும் மூவ் பண்ணுங்கள், பேராசை பெரு நஷ்டங்கிற மாதிரி. அதிகப்படியாக நீங்கள் 1 லட்ச ரூபா கொடுத்து மாத்திரை வாங்கி சாப்பிட்றத 1 லட்ச ரூபா கொடுத்து உணவு எதுனாச்சும் வாங்கி சாப்பிடுங்க, இல்லை பிஸ்னஸுக்கு போடுங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து பேசியிருந்தோங்க. இருந்தாலும் என்னையை வந்து இன்னமும் திட்டுறதை வந்து விடலை. ஓகேங்களா? இது எங்களுடைய வாடிக்கை. My V3 பற்றி பேசினாவே இதுக்குன்னு வந்து ஒரு குரூப் வச்சுருக்கிறாங்களா, இதுக்குன்னு பல யூடியூப் சேனல்லாம் இருக்குது, பாசிட்டிவாகவும் பேசுகிறாங்க. நம்ம பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பேசுகிறாங்க, நல்லது கெட்டது ரெண்டுமே தெரியணும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை தான் நாம் வந்து பின்பற்றுறோங்க. ஆனால் அதையுமே வந்து புரியாத ஒரு சில முட்டா பசங்க இப்படியும் பேசுகிற அப்படியும் பேசுகிற நீ பச்சோந்தியா அப்படிங்கிற மாதிரிலாங்கிறாங்க. பச்சோந்திலாம் கிடையாது ப்ரோ, நான் இதில் உள்ள நன்மைகளை பற்றி தீமைகளை பற்றி ரெண்டுமே பேசுகிறேன் அப்படிங்கிறத வந்து நீங்கள் யாருமே புரிஞ்சுக்கிறதில்ல. நான் வந்து பல வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன், கம்பெனி பற்றி ஃபஸ்ட்டு எதிர்ப்பாக பேசினேன், அதன் பிறகு பாசிட்டிவாக பேசினாலும் இந்த நிறுவனம் இப்போ நான் நம்பி நான் போடுறேன் அப்படின்னா நீங்கள் இவ்வளோ தூரம் ஃபைட் பண்ணுறதுனால குறைஞ்சது ஒரு 2 வருடத்துக்கு நீங்கள் ஓட மாட்டீங்க, இங்கே தான் இருப்பீங்க, பார்க்கலாமா என்னென்ன பொருள் எப்படி வாங்கி அதை வந்து ரிவ்யூ பண்ணலாம், அது எவ்வளோ இன்கம் தராங்கிறதுக்காக ஒர்க் பண்ணேன். 50 ரூபா வந்து வித்ட்ரா எடுக்கலாம் அப்படின்னாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பிளானில் வந்து 100 ரூபாயாக அப்கிரேட் காமிக்குது. அந்த பேசிக் பிளானில் வந்து இப்போ 100 ரூபா காமிக்குது, 100 ரூபா இருந்தால் தான் எடுக்க முடியுமா போகுது. அதேமாதிரி ஒரு மாதம் அதில் ஒர்க் பண்ணால் தான் ஒரு 200 ரூபா இருக்குதுன்னா ஒரு 100 ரூபா எடுக்கலாம், மீதி 100 ரூபாய்க்கு வந்து மறுபடியும் கம்பல்சரி ஒரு பிளான் வந்து போடணும். அந்த 360 ரூபா அடிஷ்னல் பிளான் போட்டு ஃபேஸ் க்ரீம் போடணும். ஓகேங்களா? அதன் பிறகு நம்ம வந்து அதிகப்படியாக சம்பாதிக்கணும்னா அது நம்மளுடைய பேராசை. அதுக்கு தான் போய் நம்ம 1 லட்சம் கட்டிவிட்டு இன்றைக்கி அந்த போட்ட 1 லட்சத்தை நமக்கு வந்து மீட் எடுக்கிறதுக்கு குறைஞ்சது ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் ஆட்ஸ் பார்க்கணும். ஓகேங்களா? இல்லை நம்ம இன்னும் விரைந்து சீக்கிரம் நம்ம போட்ட காசை எடுத்துட்டோம்னா 10 பேர்த்த வந்து ஜாயின் பண்ணி விடணும். அந்த 10 பேர்த்து பணம் தான் உங்களுக்கு வந்து ரிட்டர்ன் உங்கள் பணம் வர மாதிரி வரும். அதன் பிறகு இன்றைக்கி வந்து அது மறுபடியும் ரிட்டர்ன் வந்து உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் ஏப்ப விட்டேன் பார்த்தீங்களா, அதுமாரி தான் நிறுவனம் சாப்பிட்டு ஏப்பம் விட்டுருமா, இல்லை உங்களை ஜாயின் பண்ணீங்க உங்கள் பணத்தை வச்சு அவங்க சாப்பிட்டு ஏப்பம் விட்டுருவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். நான் சொல்லணும்னு அவசியமே இல்லை. நீ நிலவரம் அப்படி தான் போயிட்டுருக்குது. இது வரைக்கும் அப்ளிகேஷன்ஸ் வந்து ஒர்க் ஆகிட்டு தாங்க, நான் போய் ஒர்க் பண்ணேன், ஒர்க் ஆகிட்டு தான் இருக்குது. அவரையும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய விஜய் ராகவன் குருஜியை வந்து அவரையும் வந்து வெளியே விட்டுட்டாங்க. அதேமாதிரி நம்மளுடைய My V3 நிறுவனர் வந்து ஆல்ரெடி பார்த்திங்கன்னா